என்ன மூணு நாள் ஒரு முருசி ஒரு நர்ஸு வந்து என் நர்ஸம்மா என்னை பார்த்து பயந்துருக்கு. ஏ நான் அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன். ஏழு நாள் வந்து எங்கள் அப்பா நான் இருந்தது தெரியாமல் மிதிச்சிருக்கார். ஆனால் விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணால் கடைசியாக அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் தான். ஏன்னா நான் எதுக்கும் கவலைப்படல. அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்து அவள் என்னையை விட கருப்பு. இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா பொண்ணு தரல. அதுக்கப்புறமும் தரல, அது ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ கருப்பாக இருக்காளேன்னு. உண்மையாக பாருங்கள், நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கினேன் இல்லைங்களா. ஆனால் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா எனக்கு பொண்ணு தரல. கவலைப்படாத, நான் எங்கள் ஊரில் ஒரு சாமியார் இருந்தார், ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு பெரியவர். அவர்கிட்ட போய் கேட்டேன், ஒன்றும் கவலைப்படாத தம்பி, சனீஸ்வரனுக்கு ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டுனார். ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டேங்க. எங்கள் மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தாரு, கல்யாணம் ஆயிடுச்சு. கை அந்த பொண்ணு எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். யார்? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? அதை உங்கள் அக்கா தான்டா. சனியனை போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுப்பான், நான் வெளியே போய் சாப்பிட்டுறேம்மா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தெய்வத்தின் மறு உருவாய் அமைந்திருக்கிற அந்த அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குற மாதிரி உண்மையாகவே வாழ்க்கையினுடைய எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று இந்த ஊர் பொதுமக்கள், இந்த கோவில் கமிட்டியார்கள் ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்காங்க. உங்களெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா கொங்கு மண்டலத்து வந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு குழந்தைய கூட சாமின்னு கூப்பிட்ற ஊர் நம்ம ஊர் தான் சார். அந்த கூப்பிடும்போதே வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு மரியாதையோடும் பண்பாடோடும் வரவேற்கிற ஊர் நம்ம ஊர். அது பெரிய சந்தோஷம். ஏன்னா நான்லாம் ஒரு மெட்ராஸில் இருக்கேன், அது எவ்வளோ பாவப்பட்ட ஊர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கல்யாண மண்டபத்துலேயும் நல்ல வார்த்தை பேச மாட்டான். ஒரு கல்யாண மண்டபத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பொங்கல் ஒரு கல் இருந்துக்கு பிறகு கல்யாண வீட்டில் சொல்கிறான், என்னடா இளவு பிடிச்ச பொங்கல்லாம். ஒருத்தன் வேகமாக வந்தால் கல்யாண வீட்டில் இழவு குழம்பு பேசாத, சுத்த கர்மாந்திரம் பிடிச்ச ஆளாக இருப்பா இருக்குன்னா. மூணாவது ஒருத்தன் வந்தால், ஏன்டா கல்யாண வீட்டில் வந்து இழவு கர்மாந்திரம் பேசுறீங்க, உங்களா சுடுகாட்டில் வைக்கணும் அவன். நாலாவது பெரிய மனுஷன் வந்தார், அவர் தான் தீர்ப்பை சரியாக சொன்னார். வந்தோமா சாப்பிட்டோமா மொய்ய வச்சோமா போகக்கூட, யார் தாலி எடுத்தால் நமக்கு என்ன வந்தோன்னா. வாழ்க்கையில் இப்படி பேசுகிற மனுஷங்களாம் இருக்கிற காலத்தில், ஆனால் உண்மையாகவே நல்ல தமிழை பேசுகிற உங்கள் அத்தனை பேருக்கு நாங்கள் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து பாராட்டுறோம். உண்மையாகவே நல்ல அருமையான நிகழ்ச்சி, நல்லா மக்கள்லாம் வந்து உட்காந்துருக்கீங்க. சாப்பாடு ரொம்ப அருமையாக போட்டாங்கன்னு லலிதா சொன்னாப்புல. அதை கூப்பிடும்போதே சில பேர் கூப்பிடுவாங்க, வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னா அந்த வீட்டில் சாப்பிட்லாம். சில பேர் கூப்பிடுவாங்க, வாங்க உக்காருங்க உக்காருங்க சாப்பிடுங்க. நல்ல மனுஷங்க சாப்பிடுவானா சார்? லலிதா சாப்பிடுவோம், அது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அது மாதிரி வந்து ஒரு பிறவி, என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினா நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாராம், அது டோர் டெலிவரி. என்ன மூணு நாள் ஒரு முருசி ஒரு நர்ஸு வந்து என் நர்ஸம்மா என்னை பார்த்து பயந்துருக்கு. ஏ நான் அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன். ஏழு நாள் வந்து எங்கள் அப்பா நான் இருந்தது தெரியாமல் மிதிச்சிருக்கார். ஆனால் விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணால் கடைசியாக அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்து அவள் என்னையை விட கருப்பு.
எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. மனுஷன்னா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு தான் ஒரு ப நிகழ்ச்சி, ஒரு பாட்டோடு நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து எப்போவுமே ஒரு மனுஷனை பாராட்டுறது மிக முக்கியமான விஷயம். ஒரு மூணு இடத்துல உஷாராகணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்த பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிடுவான். உண்மை தானே? இப்போ ஒரு படம் வந்தது, சிவகார்த்திகேயன் நடித்த படம். அந்த படம் பேர் வந்து மாவீரன். அந்த படம் பார்த்தவங்களாம் கை தட்டுங்க பாப்பா. ஆ பார்த்தீங்களா? அவருக்கு அதில் ஒரு காதில் ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பார் இல்லையா? அந்த சவுண்டு மாறுறதுக்காக அவர் என்ன பண்ணுவார், ஒரு முனியப்ப கோயில் பூசாரிகிட்ட போய் என்ன பண்ணுவார்னா, ஒரு ப விபூதி எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூசாரி அவர் காதில் அடிப்பார். அந்த பூசாரி வேறு யாரும் இல்லை, நான் தான் நான் தான் நான் தான் படத்தில் நடிச்சிருக்கேன். நீங்கள் வேணால் படம் போட்டு பாருங்கள். என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, ஏ சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கேன்டி, என்ன வந்து பாருன்னு தேட்டரில் கூப்பிட்டு உட்கார வச்சு பார்க்க சொன்னேன். என் பொண்டாட்டி பார்த்துட்டு சொல்கிறா, ரெண்டு முனியப்ப சாமியில் எது முனியப்ப சாமின்னே தெரிலங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எங்கே உட்காரக்கூடாதுன்னா, அந்த வாஷ் பேச பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, எங்கே உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். அது ரெண்டு விரல உள்ள விட்டு இதுவும் வாஷ் பேச மாதிரியே இருந்துச்சு. இதுதான் இது பெருசு, ஆனால் அது அதை விட பெருசு கிடையாது. ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வந்துன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரக்கூடாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், என்ன சொல்லிட்டேன் அந்த கருப்பண்ண சிரிக்கிற நீ சிரிச்சாதான் அது பேர் முகம், சிரிக்கலனா அது பேர் முகர கட்டை. எங்கேயாவது ஈரோட்டில் இங்கே இருக்கிற மாடு பக்கத்தில் இருக்க பள்ளிப்பாளையம் மாட்டை பார்த்துட்டு நல்லா இருக்கியா அப்படி கேட்குமா? அந்த வாலி தான் சொன்னார், சிரிப்பு ரெண்டு வகை இருக்குன்னார். நீங்கள் நல்லா இருந்ததுன்னா கைத்தட்டினா தான் தெரியும். ஒரு நல்ல ஒரு ரசனை வந்து எப்பவுமே இருக்கணும். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்ட்னா கைத்தட்டுங்க. இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நாட்டு நாசமாக போச்சுங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். ஆ கைத்தட்டின அத்தனை பேர்ட்டையும் ஒரு உண்மையை சொல்லவா, கைத்தட்டின அத்தனை பேர்ட்டையும் இந்த செல்ஃபோன் இருக்குது. இது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, வெளியவும் போகிறதில்ல, எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. உண்மைதானே? ஆ அதுவும் ஆண்கள் ஃபோன் பேச கேட்டுங்களா, ஹலோ மாப்பிள எங்கே இருக்க, பழனி வந்திருக்காப்புல, செம்ம கருப்பாக இருக்காரு மாப்பிள. நான் இவ்வளோ சத்தமாக பேசுங்க, அதுவும் பொம்பளை பிள்ளை பேசிக்கிறீங்களா, சி ஆ அப்படி சொல்லாதடி, சி ஆ ஓ சத்தியமாக ஒன்றரை மணி நேரம் பேசினா விளங்காது இல்லைங்களா? அன்றைக்கெல்லாம் பார்க்குறேங்க. ஆ சிறப்பு என்ன ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவங்க அவங்க உலகத்தில் அவங்க ஜாலியாக இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வருத்தப்படாத வாலிப பசங்க எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் உண்மையாகவே பார்த்துங்க, இப்போ பேசுவாங்களே, அன்றைக்கெல்லாம் பார்க்குறேங்க, சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் பப்ளிக் டாய்லெட்டில் உள்ளே உட்காந்துருக்கான் இருக்கு. வெளியில் நாலு பேர் வாசலில் நின்றுருக்கான். உள்ளே இருந்தவனுக்கு ஃபோன் வந்திருக்கு. அவன் பேசுகிறான், வர ஒரு வாரம் அங்கே மாப்பிள்ள அப்படின்ட்டு வெளியே இருக்கும், கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலா தலமாடாது உள்ள அவனுக்கு ஃபோன் வந்திருக்கு, பாவம் இவனுக்கு தெரியல. பொண்டாட்டி காணாமல் போனால் கூட இப்போ யாரும் வருத்தப்படுறதில்ல சார், ஃபோன் காணாம போனால் அப்படி தேடுறான், ஐயோ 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 தேடுறான். அதுவும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு மிஸ்டு கால் விட்றான், எங்கே இருக்குன்னு பார்ப்போம் அப்படி தான் இப்போ தேடுறாங்க. அதான் உண்மையாக சொல்கிறேன், காஞ்சிபுரத்தில் ஒரு ஒரு அத்திவரதர்னு ஒரு சாமி வந்தார், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லோரும் நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்தாருன்னு எல்லோரும் போய் பார்க்க போனாங்க. நானும் பார்க்க போனேன். நான் போனோம் அன்றைக்கி தான் நயன்தாரா வந்தது. எல்லாம் பெருமாளை விட்டாங்க, நயன்தாராவே பார்த்துருந்தாங்க. நானும் நயன்தாரா தான் பார்த்தேன். அது வேறு விஷயம், என்ன பண்ண முடியாது, கூட்டம் அப்படி இருந்துச்சு. நான் பார்த்துட்டு இருந்தேன். என் ஒய் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு காணாமல் போயிடுச்சு. தேடுறாங்கிறேன். அவன் சொல்கிறான், ஆண்டவனாக கொடுத்த வாய்ப்பு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள, இந்த இந்த வருஷமாவது இவ தொலைஞ்சு போகலான்னு பார்ப்போம்னா இல்லை, ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் கழித்து வந்துட்டான். அந்த மாதிரி வாழ்க்கையில் எப்பவுமே ஃபோன் மிக முக்கியமான ஒரு செயலிழப்பாக இன்றைக்கி வந்துருச்சு. எல்லார் கையிலையும் இருக்குது சார். உண்மையாக பாருங்கள், பிச்சைக்காரன் கையிலையும் இருக்குது, நம்ம லலிதா கையிலையும் இருக்குது. சொல்கிறேன், அந்த மாதிரி ஃபோன் எல்லார்ட்டையும் இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ எல்லாமே கேப் கேப் விட்டு தான் பார்ப்போம். ஆனால் நல்ல ஒரு அருமையான ஒரு செயல், நல்லாவே நல்லா ரசிக்கிறீங்க. ஏன்னா ரசிக்கணும் அப்படி. விழுப்புரம் பக்கத்தில் அன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுனேன் ஒருத்தர் அப்படின்னாரு. ஒற்றுமை நீங்கன்னா அனைவருக்கும் தாழ்வுனே அப்போ அவர் அப்படின்னாரு. உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அவர் அப்படின்னாரு. அப்போ தான் விசாரித்து பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியான். அவரை போய் ரசிகர் நினச்சி முக்கால் மணி நேரம் பேசிக்கிறேன் நான். உண்மையாகவே ஒரு சிரிப்புங்கிறது மிக முக்கியமான விஷயம் சொன்னல. அது மாதிரி வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயம். என் உண்மையாக சொல்கிறேன், எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை அதிகம். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா பொண்ணு தரல, அதுக்கப்புறமும் தரல. அது ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ கருப்பாக இருக்கானு. உண்மையாக பாருங்கள், நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கினேன் இல்லைங்களா. ஆனால் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா எனக்கு பொண்ணு தரல. கவலைப்படாத, நான் எங்கள் ஊரில் ஒரு சாமியார் இருந்தார், ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு பெரியவர். அவர்கிட்ட போய் கேட்டேன், ஒன்றும் கவலைப்படாத தம்பி, சனீஸ்வரனுக்கு ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டுனார். ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டேங்க. எங்கள் மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தாரு, கல்யாணம் ஆயிடுச்சு. கைத்தட்ட மாட்டீங்களா நீங்கள்? ஒரு அக்கா கேட்குது, உனக்கு கல்யாணம்னா நான் ஏன்டா கைத்தட்டணும்? அப்படி ஒரு மானங்கட்ட கேள்வி கேட்காதக்கா. கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு மாதம் குழந்த இல்லை, மூணு மாதம் தாங்க இல்லை. என்ன அதுக்கே சில கிழவிகள் எங்கள் ஊரில் ஒன்றும் இல்லையா, விசேஷமே இல்லையா அப்படின்னு அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல. இந்த வயசான பாட்டியெல்லாம் சில பேர் கேட்பாங்க. இன்னும் விட மாட்டுது. என் ஒய்ஃபு வந்து ஃபீல் பண்ணாப்புல, என்ன அந்த பையன் ராத்தங்கிறானால பட்டி பண்ண பட்டி பண்ண கிளம்பிடுறானா இப்படிலாம் கேட்கும்போது ஃபீல் பண்ணாப்புல. தண்ணி எடுக்க போகும்போது, காய்கறி வாங்க போகும்போதெல்லாம். அப்போ வந்து நான் மறுபடியும் அந்த சாமியார்ட்ட போய் கேட்டேன், கவலைப்படாத தம்பி, முதல்ல சனீஸ்வரனுக்கு போட்டு இப்போ ஆஞ்சநேயருக்கு போட்டுனார். ஆஞ்சநேயருக்கு போட்டாங்க. ஒரு அழகான குழந்தை பிறந்தது. கை அழகான குழந்தை பிறந்தது. உண்மையாகவே சொல்கிறேன், பெருமையான விஷயம் எது தெரியுமா? சனீஸ்வரனே பொண்டாட்டியாக வந்துட்டா ஆஞ்சநேயரே பிள்ளையாக பிறந்துருச்சு. வாழ் மட்டும்தான் இல்லை அதுக்கு. ஆனால் விளக்கு வச்ச நேரத்தில் வாழ்க்கை அமையும் பாருங்க. விளக்கு அருமையாக வச்சுக்கண்ணே, அப்படி வைண்ணா எக்கோவை சூப்பராக வச்சுக்க. உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. வெள்ளைக்காரன் காலத்தில் இப்போவும் மதுரையில் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி சித்திரை திருவிழான்னு ஒன்று நடந்துச்சு இல்லைங்களா? தெரியும். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திருக்கல்யாணம் நடைபெற்றது மீனாட்சிக்கு. அந்த திருக்கல்யாணத்துக்கு சித்திரை திருவிழா வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் எப்படி நடந்தது அப்படின்னா, வெள்ளைக்காரர் அப்போ ஒருத்தர் இருந்தார், ரோஸ் பீட்டர் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார். அந்த ஐஏஎஸ் அதிகாரி டெய்லி குதிரையில் வருவார். குதிரையில் வந்து மதுரையில் நான்கு வீதி இருக்குது. அந்த சித்திரை வீதி அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நின்று டெய்லி அந்த மீனாட்சி அம்மனுடைய தெற்கு கோபுரத்தை பார்த்துட்டு போவார். டெய்லி பண்ணுவார். ஏன்னா அவருடைய பாதுகாப்பில் தான் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருந்தது. மதுரை அவர் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதனால் டெய்லி வருவார், நகரவலம் வருவார். ஆனால் வழிபட மாட்டார். ஏன்னா அவர் கிறிஸ்தவர், வழிபடலாம் மாட்டார். வந்து அப்படி நின்று அப்படி பார்த்துட்டு போவார். டெய்லி நடக்கும். ஒரு நாள் மழை பெய்யுது, சொட்டு சொட்டாக மழை விழுந்துட்டுருக்கு. போகலாமா வேணாமா போகலாமா வேணாமான்னு அவர் அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருக்காரு. ஒரு பச்சை பாவாடை போட்ட சிறுமி வாசலில் வந்து விளையாண்டா. இவர் என்ன பண்ணார், அந்த குழந்தை நனையுதுன்னு உள்ளே கூப்பிட்டாரு. அவ இவரை வெளியே கூப்பிட்டா. இவர் உள்ளே கூப்பிட்டாரு, அந்த பொண்ணு வெளியே கூப்பிட்டா. அப்படியே பேசிகிட்டே இருந்தாங்க பாருங்க. ஐயோ அந்த குழந்தை நனையுதேன்னு அவர் தூக்கிறதுக்கு வந்தார். ஒரு பத்து தப்படி வந்தார். ஒரு மிகப்பெரிய இடி விழுந்து வீடு துவம்சமாகி போனது. அவர் வீடு இடிஞ்சிச்சு. அந்த சிறுமி ஓடினா, ஓடி போன அந்த திசையை நோக்கி அவரும் ஃபாலோ பண்ணியே போனார். எந்த கோயில் கோபுர வாசலில் போய் நின்று டெய்லி பார்ப்பாரோ அந்த கோயில் கோபுர வாசலில் போய் அந்த சிறுமி காணாமல் போயிட்டான். அப்போ தான் அவர் நினச்சார், மதுரை மீனாட்சியே என்னை வந்து பாதுகாத்திருக்கிறாள்னு அவர் நினச்சார். மதுரை மீனாட்சியே வந்து என்னை பாதுகாத்திருக்கிறாள்னு அவர் நினச்சார். உண்மையாகவே உண்மையான சம்பவம் இது. அவர் வாங்கி கொடுத்த ஒரு பாத காலனி கூட இல்லாமல் வந்து நீ என்னை பாதுகாத்தாயேன்னு அவர் வாங்கி கொடுத்த காலனியை இன்றைக்கும் மதுரை சித்திரை திருவிழாவில் அனுபவிக்கிறார்கள். அந்த ரோஸ் பீட்டருங்கிற ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார், இவ்வளோ நாள் அவரதான் நான் தான் மதுரை மீனாட்சியை பாதுகாத்தேன் என்று நினைத்தேன், மதுரை மீனாட்சி தான் என்னையே பாதுகாத்திருக்கிறாள்னு அவர் சொன்னார். நீங்கள் மேரியை கும்பிட்றதா இருந்தாலும் சரி, மாரியை கும்பிட்டாலும் சரி, உண்மையாக வழிபட்டால் இறைவன் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேருவான்னு அவர் சொன்னார். உண்மையாக பாருங்கள், அந்த சொக்கனுக்கு வாய்த்த சுந்தரி, இந்த திருக்கல்யாணம் எப்படி நடந்தது? அதாவது இன்றைக்கி வந்து நான்லாம் காலேஜில் வந்து பதினஞ்சு வருஷம் பாடம் நடத்தினேன். உண்மையாக சொல்கிறேன், உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம். தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க அழுவும். அஞ்சு மார்க்கு இல்லை, அஞ்சு மார்க்குக்கு அழுவும். அஞ்சு தான் வாங்கியிருப்பான் நம்ம பையன், அஞ்சு தான். அதுக்கே சிரிப்பான், ஒன்றுமே போடல முண்டக்கண்ணா அஞ்சு போட்டு வச்சுருக்காரா. ஆ அஞ்சு தான். என்ன ஏண்டா அஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன் உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டால், போட்ட உங்களுக்கே இல்லை எனக்கு என்னம்மா. நீங்கள் ஆட்டில் பாருங்கள் இருக்கானா இல்லையா. எடுத்த உடனே பைக்கில் நூறில் போவான், அப்புறம் நூற்றி எட்டில் வருவான். வேகமாக போகிறது ஸ்பீடு பார்த்தீங்களா? சில பேர் பார்த்தீங்களா? அன்றைக்கெல்லாம் ஒருத்தன் பார்க்குறேன் தம்பி, சேலத்தில் ஓடி போய் பஸ்ஸில் ஏறிட்டான், பேண்ட்டு ரெண்டு கிலோமீட்டர் கீழே இருக்குது. அவன் அப்படி ஒரு பேண்ட்டு போட்டிருக்கான் சார். நமக்கு பயமாக இருக்குது, லோகிப்பான் அதுக்கு பேர், உளுந்துருமோன்னு நமக்கு பயமாக இருக்குது. ஒருத்தன் எடுத்து கொடுக்குறான், அப்படியே மாட்டிட்டு போகிறான். வாழ்க்கையில் எதை பற்றி இன்றைக்கி பசங்க கவலைப்படுறதில்ல இல்லைங்களா? இன்றைக்கி பசங்க வேறு மாதிரி ஸ்டைலில் இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், இவ்வளோ பெண்கள் இருக்கீங்களா, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பசங்களுக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கைத்தட்டுங்க.
எல்லா பொம்பளை பசங்களும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். யார்? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? அதை உங்கள் அக்கா தான்டா, சனியனை போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுப்பா, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேம்மா. எல்லா பசங்களுக்கும் யார் தெரியுமா பிடிக்கும்? அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கைத்துட்டுங்க. எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு? அதுவும் பதினெட்டு வயசு ஆகட்டும் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு, உனக்காக தான்மா பார்க்குறேன் அப்படிமா. அப்பா ஏதாவது வேலையாக போயிருப்பார், வே ஏதாவது வேலையாக போயிருப்பார். பொண்ணு ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு வந்துருச்சான்னு ஒய்ஃப்கிட்ட விசாரிப்பார் ஃபோன் பண்ணி. எப்படி தெரியுமா கேட்பார்? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, என் சாமி வந்துருச்சா, இவளை கேட்பார் பொண்ணுக்கு. பையனை கேட்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனால் அவங்க அம்மா விட்டு கொடுக்காது. இப்போ தான் வந்துட்டு இந்த பக்கத்தில் போயிருக்கான். பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல, என்ன போட்டு கொடுக்குறதா அதுக்கு வேலை. இது ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். அதுக்குன்னே சில டயலாக் வச்சுருக்கோம். நீங்கள் எங்கே போய் அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க, அதான் அவங்களுக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குல்ல, அவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, அவனுக்கு நேரம் சரியில்லாதனால டா ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, ஆடி போய் ஆவணி வந்தால் அவனை டாப்பில் வந்துடுவான். எங்கண்ணா வர்றது டாப்பில்? அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், யார் தெரியுமா அம்மா? உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்னும் சுகமெல்லாம் பிறர்க்கென்னும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வது நேர்மை. அது நாங்கள் ஒரு வீட்டில் இருபது லட்டு செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், எப்படியும் ஒரு நாலு லட்டு எடுத்து அந்த அம்மா வச்சுருக்கோம். இந்த சின்ன பையன் கரெக்டாக வருவான், அம்மா லட்டு இருக்கா அப்படின்னு கேட்பான். ஏன்டா நீ சாப்பிடல அப்படின்னு கேட்கும் அந்த அம்மா. நான் அப்போ சாப்பிட்டேன், அப்போ இப்போ வேணும்னு அர்த்தம். அப்போ அப்போ அந்த அவனுக்கு வச்சுருக்க அந்த லட்டை கூட எடுத்து அந்த பயல்கிட்ட கொடுத்து அவனை சாப்பிட வைத்து அழகு பார்க்கிற ஒரே உயிரினம் தாயை தவிர உலகத்தில் வேறு யாரும் கிடையாது இல்லையா? அதெல்லாம் எப்போ தெரியுமா தெரியும்? உங்கள் அம்மா இல்லைன்னா தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அதனால தான் இளையராஜா போட்டார், அம்மா நான் சும்மா இல்லைடா. இந்த முப்பத்தி ரெண்டு கான்ஸ்டபிள் ரெண்டு மகளிர் காவல் நிலையம் உள்ளே வச்சு நாக்கை பத்திரமா படைச்சிருக்காங்க கடவுள். இது போகிற யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லுச்சுன்னா சொன்ன நாக்கை விட்டுட்டு மொத்த உடம்பு அடி வாங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேன்னு உள்ளே படுத்துன்னு இருக்கும். அதனால தான் வள்ளுவர் சொன்னார், யாகாவராயின்னு நாகாக்க காவாக்கால் லோல் படுவர் லொங்கழிஞ்சி.
அதான் லாஸ்ட் வரையும் மாற்றிட்டேன். அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், நாக்கை ஏன் இறைவன் ஈரத்தில் படைத்தான் தெரியுமா? அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான்னு சொன்னார். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நல்லா மிக முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் மனுஷனே அப்படி இல்லை சார். ஒரு மனுஷன் வேகமாக ஓடினா புலி துரத்துனுச்சு, ஓடி போய் மரத்து மேலே ஏறிட்டா மேலே ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. மேலே போனால் குரங்கு அடிச்சுன்னு கீழே வந்தால் புலி அடிச்சுன்னு என்ன செய்யுதுன்னு தெரில. இந்த குரங்கு சொல்லிச்சு, நம்மளை மாதிரி தான் இருக்கான், மேலே வான்னுச்சு. மேலே போயிட்டான். இந்த புலி சொல்லிச்சு, இங்கே பாரு குரங்கு, நீங்க நானும் அனிமல் கேட்டகரி, இந்த வந்திருக்கான் பாரு மனுஷன், அவனை நம்பாத, தள்ளிவிடு, எனக்கு பசிக்குதுன்னுச்சு. அப்போ குரங்கு சொல்லிச்சான், அவன் என்னை நம்பி மேலே வந்துட்டான், அவன் நான் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு குரங்கு. கொஞ்ச நேரம் ஆச்சு, மனுஷன் பசிக்குதுன்னா காய் கனி பழமெல்லாம் பறித்து கொடுத்தது. பறிச்ச உடனே சாப்பிட்டான், சாப்பிட்ட உடனே தூங்கிட்டான். இப்போ சொல்லிச்சு குரங்கு, இப்போ தூங்குறான், இப்போ தள்ளிவிடு, அவனா கீழே விழுந்துட்டான்னு சொல்லிக்கலாம். அப்பவும் சொல்லிச்சான், அவன் என்னை நம்பி தூங்குறான், அவன் நான் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு குரங்கு. கொஞ்ச நேரம் ஆச்சு, புலி அக்ரிமெண்ட்டை மாற்றுனுச்சு. குரங்கு தூங்க ஆரம்பிச்சது, மனுஷன் முழிச்சான். இப்போ என்னென்ன சொல்லுச்சு, மனுஷன் மனுஷன் ரொம்ப பசிக்குது, குரங்கு கறியாக இருந்தானே மனுஷன் கறியாக இருந்தானே, அந்த குரங்கையாவது தள்ளி விட்றான், நான் சாப்பிட்டு போகிறேன்னுச்சு. நம்மளால் என்ன செஞ்சிருப்பான், குரங்கு பிடிச்சி பட்டாரம் தள்ளி விட்டான். நேர கீழே வந்து விழுந்துச்சு. அப்போ தான் அந்த புலி சொல்லிச்சான், அப்போவே சொன்ன கேட்டியா, அந்த மனுஷ பயலை மட்டும் நம்பாதேன்னு சொன்ன கேட்டியா, நேராக மேலே போ, மேலே போய் அவனை தள்ளி விட்டுன்னு சொல்லிச்சான். மேலே போன குரங்கு சொன்னதாம், அவன்தான் ஆறறிவு படைத்த மனிதன் தெரியாமல் செய்து விட்டான், நானும் அப்படி செய்தால் அவனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு குரங்கு கேட்டுச்சான். இது அழகாக போட்டான். இல்லை, நானும் நிஷா அவர்களும் நியூசிலாந்து போனோம். ஒரு ஆறு மாதம் முன்னாடி நியூசிலாந்து போனோம். அந்த ஊரில் என்ன ஒரு சிறப்புன்னா, உண்மையாகவே சொல்கிறேங்க, அந்த ஊரில் ஒருத்தங்க நம்ம கோயிலுக்கு சாமிக்கு விரதம் இருந்து உண்மையாக சொன்னால் விரத சாப்பாடு கொடுத்தாங்க. அமாவாசை அன்னைக்கு விரதம் விரதம் இருக்காங்க. விரதம் இருந்து அந்த ஃபேமிலியில் அஞ்சு பேர். ஆனால் அவங்க சாப்பிடல. முதல்ல வந்த விருந்தினர்களை கௌரவிக்க கௌரவிக்கணும் இல்லையா, நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் முதல்ல சாப்பாடு போட்டாங்க. எனக்கு கண்ணில் கண்ணீரே வந்துச்சு. அருமையான சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டுட்டு நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் சாப்பிடாம எங்களுக்கு சாப்பாடு போட்டீங்களே என்ன காரணம்னு கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க, விரத சாப்பாடு எப்போ போட்டாலும் காக்காவுக்கு தான் முதல்ல வைப்பாங்களாம். நியூசிலாந்தில் காக்காவே இல்லையா, அதனால தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டிருக்காங்க. நான் சாதா காக்கா, அவன் அண்டன் காக்கா. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், ஒரு சாப்பாடு கொடுக்கறதுல கூட இப்போ நல்லா பாருங்கள், ஒரு விருந்து வைக்கிறாங்க. விருந்து வைக்கும்போது அந்த இலையில இந்த பக்கம் உப்பு வைப்பாங்க, அந்த பக்கம் ஸ்வீட் வைப்பாங்க. இது எதை முதல்ல சாப்பிட்ணுன்னு இருக்குது இல்லையா? எல்லாத்தையும் ஒன்று மொத்தமாக சாப்பிடக்கூடாது. என்ன எதை எதை சாப்பிட்ணும்? இப்போ ஒன்றும் இல்லை, சமைச்சு வீட்டம்மா போடுது, நான் வீட்டுக்காரர்கிட்ட என்ன எதிர்பார்க்கும்? ஏதாவது ஒன்று பாராட்டு வரணும். சில பேர் எல்லாம் தின்னுட்டு எல்லாம் நல்லா தான் இந்த பொரியல் என்ன உப்பு எது குறையோ அதான் முதல்ல சொல்லுவான். அந்த மாதிரி வெறுத்துரும். இன்னும் சில பேர் டென்ஷன் பார்ட்டி எடுத்துட்டு ஓடுற நாயை, நாய் திங்குமா அதை? அந்த மாதிரி உள்ளே போய் சொல்லும், பதினஞ்சு வருஷமாக எந்த நாய் தின்னுதோ அந்த நாய் தான் திங்கும். இப்படி இப்படி கிராமங்கள் நடக்கும்ல, யோசிச்சு பாருங்க. ஆனால் ஒரு காலத்தில் சமைச்ச பெண்கள் தட்டில் போட்டாங்க, இப்போல்லாம் நெட்டில் போடுது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.